வரிப்பணத்தை 3 ஆண்டு காலம் தாங்கள் கட்டவில்லை. என்ன காரணம் என்று எனக்கு தெரிய வேண்டும்.
மன்னா, என்னுடைய நாட்டின் நிலைமை எடுத்துரைக்கின்ற கவனமாக கேட்க வேண்டும், பொறுமையாகவும் கேட்க வேண்டும் மன்னா. என்னுடைய நாட்டிலே மழை மாறி பெய்யவில்லை. என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே பசி பட்டினமாக பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள். தாங்களுக்கு சேர வேண்டிய கஜனாவும் திரைவும் என்னுடைய நாட்டு மக்களுக்காக வாரி வாரி வழங்கிவிட்டேன் மன்னா. அதற்காக தாங்களுக்கு சேர வேண்டிய கப்பத்தை என்னால் கட்ட முடியவில்லை.
டேய், என்ன ஆணவம் உனக்கு? யாரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று தெரியுமா? முட்டாள்! இந்த உலக 55 நாட்டில் வானம் பொழிந்தது என்ன, பூமி விளைந்தது என்ன, இந்த டெல்லி மன்னனுக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கட்டியது என்ன? தாங்கள் நாட்டில் மட்டும் வானம் பொழியவில்லை, பூமி விளையவில்லை என்று கதை அளக்கின்றாயா?
இல்லை மன்னா, என்னுடைய நாட்டில் நடந்த அனைத்து நிலைமையும் தாங்களிடத்தில் எடுத்துரைத்து விட்டேன். கோபப்படாமல் கேட்க வேண்டும் மன்னா, கோபப்படாமல் கேட்க வேண்டும்.
<laughs>